நல்லெண்ணெய் உற்பத்தி போயிட்டுருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக எள்ளு வச்சுருக்கேன். இந்த ரெண்டு வகை எள்ளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சிவகிரியிலேருந்து வாங்கிட்டு வந்த எள்ளுங்க. சிவகிரியிலேருந்து வாங்கிட்டு வந்த எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விவசாயிகிட்டேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. அந்த எள்ளு, அந்த நல்லெண்ணெயோட நிறத்தை பாருங்கள். அந்த நல்லெண்ணெயோட நிறத்தை பாருங்கள். அப்படியே லைட் ஆரஞ்சு கலரில் இருக்குதுங்க, ஒரு ப்ரௌன் மாதிரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மயிலம்பாடியிலேருந்து வாங்கிட்டு வந்த எள்ளுங்க. இதில் உற்பத்தி பண்ணுற எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா டார்க் ப்ரௌன் மாதிரி இருக்குதுங்க. கொஞ்சம் லைட்டாக எல்லோ ஷேடும் மிக்ஸ் ஆகி வருங்க. இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற எள்ளுக்கு ஏற்ற மாதிரியும் இந்த நிறம் வந்து மாறுபடுதுங்க. அதுக்காக தான் நான் இதை ஒட்டுக்க வச்சுருக்கேங்க. ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது பாருங்கள் நிறத்தில். இது வந்து சிவகிரியிலேருந்து வாங்கிட்டு வந்த எள்ளுங்க, இந்த எள்ளில் ஆட்டினது. இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா மயிலம்பாடியிலேருந்து வாங்கிட்டு வந்த எள்ளுங்க, இந்த எள்ளில் ஆட்டினது. அதாவது பார்க்கறக்கு ஒரு பெரிய வித்தியாசம் தெரியாது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயோட நிறத்தில் வித்தியாசம் இருக்குங்க. இதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ எண்ணெய் ஆட்ட போகிறோம், வாங்க லைவாக பார்க்கலாம். ரெடிங்களா? இப்போ வந்து கடலையெல்லாம் ஆட்டி முடிச்சாச்சுங்க. இப்போ நல்லெண்ணெய்க்கு போயிட்டோம். இப்போ நல்லெண்ணெய் உற்பத்தி போயிட்டுருக்கு. இப்போது நல்லெண்ணெய் ஆட்டுறதை பார்க்கலாங்க. ஏற்கனவே ஒரு செக்கு ஆட்டி வச்சிருக்குது, போடுங்க ஒன்றும். ஏற்கனவே ஒரு செக்கு ஆட்டி வச்சுருக்கோம், ஒரு செக்கு ஆட்டி வச்சுருக்கோம். இது வந்து இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா போன செக்கில் ஆட்டினா ஊற்றுன புண்ணாக்குங்க. இப்போது எள்ளு போட ரெடி ஆயிடுச்சுங்க. எள்ளு கொட்டியாச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டாவது செக்கு 11 கிலோ எள்ளும் 1 கிலோ பனங்கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதுதான் போட போகிறோம். இது ஏற்கனவே அதே மாதிரி 11 கிலோ எள்ளும் 1 கிலோ கருப்பட்டி போட்டதுங்க. இப்போ தண்ணி ஊற்றணுங்க. இப்போ வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. மெயினாக எள்ளு, தண்ணி, பனங்கருப்பட்டிங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சிடும். ஒரு 20 நிமிஷத்தில் எண்ணெய் இறங்கிருங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ எண்ணெய் வருது, என்ன விலை ஒர்க் அவுட் ஆகுது, ஜஸ்ட்டு நீங்களே கூட பேப்பர் பேனா எடுத்து வச்சுக்கோங்க. ரஃபாக கால்குலேஷன் பண்ணி சொல்லிக்கலாங்க. நீங்களே லைவாக கூட கால்குலேட் பண்ணி பாருங்க, என்னென்னு பார்த்துடலாங்க. ஒரு உணவுப் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையாலுமே எவ்வளோ எண்ணெய் வரும், அதே மாதிரி என்ன ஒர்க் அவுட் ஆகும், எள்ளு விலை என்ன, இதை வச்சே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு போட்டுடலாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் விற்கிற எண்ணெயோட விலையை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாங்க. அதாவது விலை ரொம்ப எச்சா இருக்குன்றதுக்காக தரமான எண்ணெய்னோ, இல்லை விலை கம்மியாக இருக்குங்கிறதுக்காகவோ வந்து பார்த்தீங்கன்னா மோசமான எண்ணெயோ அந்த மாதிரி இல்லைங்க. ஆனால் விலை ரொம்ப கம்மியாகவும் கொடுக்க முடியாதுங்க நல்லெண்ணெய் எல்லாங்க. இன்னைக்கு 300 ரூபாய்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் மரச்செக்கு எண்ணெய் இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி 300 ரூபாய்க்கு வந்து ஒரு தரமான மரச்செக்கு எண்ணெய் கொடுக்க முடியும்னு தெரியலைங்க. அதுக்கான கணக்கை இன்னைக்கு பார்த்துடலாங்க. நீங்கள் பதிவை பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் ஒரு கால்குலேட்டரோ இல்லை ஃபோனோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு நம்ம வந்து ரஃபாகவே செக் பண்ணிடலாங்க. நாங்கள் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5% ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் வரலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா 5% தானுங்க. 5%ங்கிறது என்னங்க, ஒரு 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 400 ரூபா ஒரு பொருள் வருதுன்னா 5%ஓ 3%ஓ அந்த லெவலில் தான் டிஃபரன்ஸ் வரும். நாங்கள் ரெகுலராக பண்ணுறனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக தான் இருக்குங்க. அதே மாதிரி இந்த எண்ணெய் உற்பத்தியில் வந்து அக்யூரசி இல்லைங்க. போன வாட்டி நாங்கள் வாங்கின எள்ளுக்கும் இந்த வாட்டி வாங்கின எள்ளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இன்னும் எண்ணெய் வர ஆரம்பிக்கிறேங்க. போன வாட்டி எண்ணெய் ஆட்டி ஊற்றிக்கு அப்புறம் வந்து நின்று புண்ணாக்குங்க. இதை வந்து மறுபடியும் ஊற்றி ஆட்டணுங்க. இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எள்ளு கருப்பட்டி போட்டு ஆட்டினதுல வந்து புண்ணாக்குங்க. இதை மறுபடியும் நாங்கள் உள்ளே போட்டு ஆட்டினாதான் இதுவும் எண்ணெயாக இருக்கிறது எண்ணெயாகும், புண்ணாக்காகிறது புண்ணாக்காகுங்க. இதெல்லாம் வந்து நிறைய வேலைகள் இருக்குதுங்க. ஒரு ஒரு உற்பத்திங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராசஸ். இதெல்லாம் வேஸ்ட் ஆனால் கூட இதில் வந்து ஒரு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ புண்ணாக்கு இருக்கும், ஒரு 100 கிராம் எண்ணெய் இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டாக பண்ண வேண்டியதாக இருக்குங்க. இன்னும் எண்ணெய் இறங்க ஆரம்பிக்கலைங்க. பாருங்க, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கருப்பட்டி வாங்கிட்டு வந்தது இதை தான் இப்போ போட்டு ஆட்டிட்டு இருக்கோம். அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சாப்பிட்றக்கே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கருப்பட்டி கிடைக்கிறது இல்லைங்க. இந்த கருப்பட்டி வந்து செம ஹெல்த்தியான விஷயங்க. அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மில்லுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கும், இரும்பு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கும், டஸ்ட்டில் வேலைக்கு போகிறவங்களுக்கு, பஞ்சு மில்லு இந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த கருப்பட்டி வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி சம்பள நாளில் வந்து கொடுப்பாங்க. கம்பெனியில் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலைவாசி ஏறி போச்சு. அதனால எந்த கம்பெனில வந்து ஃப்ரீயாக தரதில்லை. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தரமான பனங்கருப்பட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஆட்டுக்கு யூஸ் பண்ணுறோங்க. மக்களுக்கு விற்பனை நோக்கத்தை விட எங்களுக்கு என்னன்னா நல்லெண்ணெய் ஆட்டுக்கு இந்த தரமான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கருப்பட்டி தான் யூஸ் பண்றோங்க. பனங்கருப்பட்டிங்க. கருப்பட்டின்னு சொல்லக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பனங்கருப்பட்டி. ஏன்னா கருப்பட்டினா தென்னங்கருப்பட்டி இருக்குதுங்க. இது வந்து பனங்கருப்பட்டிங்க. பனங்கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபினுங்க. நீங்கள் ரெகுலராக வந்து சாப்பிட்டீங்கன்னா ஹீமோகுளோபின் நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் பனங்கருப்பட்டி எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த குழந்தை டிஜிஓ டாக்டர்ஸே வந்து சொல்லுவாங்க, அதாவது ரத்தம் கம்மியாக இருந்துச்சுன்னா பனங்கருப்பட்டி சாப்பிடலாம்னு சொல்லி நிறைய தகவல்கள் வந்து நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி உடல்ல ரத்த சம்பந்தமான எந்த பிரச்சனையும் கழிவுகள் நீக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பட்டி வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. கருப்பட்டி வந்து அதே மாதிரி ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்க. அதனால நாங்கள் வந்து இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கருப்பட்டி தான் ஊத்துறோங்க. பாருங்க, அப்படியே எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல வந்து அப்படியே ஸ்லோவாக தான் வருங்க. தண்ணி கொஞ்சம் கரெக்டாக ஊற்றிக்கோங்க. அதாவது தண்ணியோட அளவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருந்தால் தான் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இறங்க ஆரம்பிக்கும். இப்போ தான் லைட்டாக ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. நல்லா இறங்கும் போது பார்க்கலாங்க. உள்ளே வந்து எள்ளு வந்து புண்ணாக்காகணுங்க. மெயினாக அந்த புண்ணாக்கா இருக்கும், அந்த கெட்டித்தன்மையை அந்த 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 புண்ணாக்கு மாதிரி யாராவது என்னன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து எள்ளெல்லாம் ஒன்று சேர்த்துறதா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனங்கருப்பட்டிங்க. பனங்கருப்பட்டி தண்ணி கடலையிலேயே அதே மாதிரி தாங்க. தண்ணி ஊற்றுனா என்னன்னா கடலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் புண்ணாக்காயிரும். அதே மாதிரி எள்ளும் அதே மாதிரி தாங்க. எல்லாமே நம்ம எள்ளை போட்டு தண்ணி ஊற்றி நம்ம வெல்லம் பனங்கருப்பட்டி போடும்போது என்ன ஆகும்னா அது எல்லாம் புண்ணாக்காகும்போது புண்ணாக்கு வந்து அதுக்கப்புறம் தான் எண்ணெய் வெளியேற்றுங்க. எண்ணெய் வெளியேறும்போது என்னன்னா அந்த தண்ணி வந்து புண்ணாக்குள்ளே போயிருங்க. தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் எப்பவுமே டச்சே ஆகாதுங்க. தண்ணி வந்து தனியாக புண்ணாக்குள்ள போயிடும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புண்ணாக்கு இருக்குன்னா இப்போ நாங்கள் ஒரு 11 கிலோ எள்ளு போட்டு ஆட்டுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு 11 கிலோ எள்ளு 1 கிலோ கருப்பட்டி போட்டு ஆட்டுறோம்னா தண்ணி மறுபடியும் ஊற்றுறோம். அந்த தண்ணி 1 கிலோ வருங்க. அப்போ எண்ணெயாக வரும்போது எப்படின்னாங்க, ஒரு 4 லிட்டர் எண்ணெய் வந்துச்சு, ஒரு 9 கிலோ புண்ணாக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம போட்டதே 12 கிலோவாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 13 கிலோ வந்திருக்கும். 13 கிலோ எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோம் இல்லைங்க, அந்த தண்ணி வந்து இந்த புண்ணாக்கில் வந்துருங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இந்த புண்ணாக்கோட சேர்ந்துக்கும், எண்ணெய் தனியாக வெளியே வந்துருங்க. இதுதான் இந்த எண்ணெய் உற்பத்தியோட மெயினான விஷயங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நேரடியாக பண்ணுறனால எங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரியுது. மக்களுக்கு வந்து இது ஒரு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பதிவு தாங்க. என்ன நடக்குது ஏது நடக்குது, ஏன்னா தண்ணி ஊற்றுறாங்க, அந்த தண்ணி எங்கே போகும்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும் இல்லைங்க. அதே மாதிரி தாங்க. அதே மாதிரி அந்த கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எசன்ஸ் மாதிரி எண்ணெயில் லைட்டாக கலக்கும். அதே மாதிரி புண்ணாக்கில் தான் மேஜரான கருப்பட்டி போயிருங்க. புண்ணாக்கில் தான் அதிகமாக கருப்பட்டி நின்றும். அந்த அந்த புண்ணாக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இனிப்பாக இருக்கும். பாருங்க, எண்ணெய் நல்லா இறங்க ஆரம்பிச்சிச்சு. எண்ணெய் வந்து இப்போ நல்லா இறங்க ஆரம்பிச்சிச்சுங்க. இதோட நிறமே இதோட இந்த எள்ளோட நிறமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயோட நிறமே வேறையா இருக்கு பாருங்க. முதல்ல வந்து நம்ம அந்த சிவகிரியிலேருந்து வாங்கிட்டு வந்த எள்ளு நிறம், நல்லெண்ணெயோட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி கொஞ்சம் லைட்டாக எல்லோயிஷ் மாதிரி இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ப்ரௌன் மாதிரி வருதுங்க. அதாங்க ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு எள்ளை பொறுத்து லைட்டான நிறம் வேரியேஷன் கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் நமக்கு வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியில் மாறாமல் கசப்பு சுவை இல்லாமல் காரல் இல்லாமல் இருக்கணுங்க. மெயினாக நல்லெண்ணெய் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சத்தான விஷயங்க. அதனால தான் அது வந்து எள்ளெண்ணெய்னு சொல்லாமல் நல்லெண்ணெய்னு சொல்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறம் வந்து கொஞ்சம் மாறுறது வந்து ஒரு தவறான விஷயம் இல்லைங்க. நீங்கள் ஏன்னா நிறத்தை பார்த்து வாங்காதீங்க. நல்லெண்ணெய் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மாறுதல், ஒரு லைட் கலரும் ஒரு டார்க் கலரும் கண்டிப்பாக இருக்குங்க நாங்கள் பார்க்குற வரைக்கும். இன்னும் கருப்பில் எடுத்துட்டீங்கன்னா இன்னும் கூட டார்க்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த நாட்டு ரக செங்கோரில் பயன்படுத்துறதுனால இது வரைக்கும் நாங்கள் கருப்பில் வந்து பயன்படுத்தலை. பாருங்க, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே புண்ணாக்காகுங்க. புண்ணாக்கு ஆகும்போது எண்ணெய் வெளியேறிடுங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். புண்ணாக்கு ஆகும்போது எண்ணெய் வெளியேறிடும். பாருங்க, கீழே எண்ணெய் இறங்குறது தெரியுதுங்களா? நல்லா இறங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி எந்த அளவுக்கு இந்த எண்ணெய் இந்த எள்ளுல வந்து நல்லா விளைச்சல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எண்ணெய் நல்லா வருதுங்க. விளைச்சல் கொஞ்சம் குறைவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பார்க்கறதுக்கு எள்ளு மாதிரி இருக்குதுங்க, ஆனால் அவுட்புட் கம்மியாக வருதுங்க. அவுட்புட் கம்மியாக வந்து என்ன ஆகுதுன்னா நமக்கு லாஸ் ஆகுதுங்க. அதாவது எப்படி விலை எச்சாயிருதுங்க. இப்போ நாங்கள் போன வாட்டி வாங்கின எள்ளு நல்ல அவுட்புட்டுங்க, நல்ல ரிசல்ட்டுங்க. இந்த வாட்டி வாங்கின எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட்புட் கம்மி தாங்க. அதாவது கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே கம்மி தாங்க. ஒரு 10.5 கிலோ 10.75 கிலோ வர இடத்துல வெறும் 9,200 9.5 கிலோ வருதுங்க. அந்த மாதிரி தான் இந்த வாட்டி வாங்கின எள்ளு போயிட்டு இருக்குங்க. இப்போ பாருங்க, இப்போ போன பேட்ச் ஆட்டின இந்த புண்ணாக்கை ஊற்றணுங்க. எங்கேயோ ஊற்றிடலாம்ல. போன பேட்ச் ஆட்டின புண்ணாக்குங்க இது. இது வந்து பேட்சுக்கு பேட்சுக்கு ஊற்றிட்டு இருப்போம். இது எப்படி சொல்றதுனாங்க, இப்போ பாருங்க, இப்போ அந்த புண்ணாக்கை வந்து அவர் ஊற்றிடுவார். அது வந்து அந்த அடி வண்டலுங்க. அது மறுபடியும் ஃபில்டர், இந்த எண்ணெயை மறுபடியும் ஃபில்டர் பண்ணும்போது மறுபடியும் வருங்க. பாருங்க, இங்கே நிற்கிது பாருங்க, இங்கேயே நிற்கிது பாருங்க.
ஏன்னா இது வந்து ரெகுலராக எண்ணெய் ஆட்டுறவங்களுக்கு தெரியும், ஆட்டாதவங்களுக்கு தெரியாதுங்க. அதுக்காக தான் சொல்கிறேங்க. அந்த எள்ளோட எள்ளை ஆட்டி வந்த போன பேட்சோட அந்த புண்ணாக்கு தாங்க. இதை வந்து மறுபடியும் ஊற்றி ஆட்டிடுவோங்க. அப்போ தான் அந்த வெயிட் வந்து அடுத்தடுத்த பேட்ச் கரெக்டாக வரும். அப்போ இப்போ ஆட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்சில் ஊற்றணுங்க. இப்போ இந்த எண்ணெய் ஆட்டுற மாட்டேங்க. இந்த எண்ணெயை வந்து நம்ம மறுபடியும் இந்த ட்ரம்மில் ஊற்றிக்க அப்புறம் அடியில் இதே மாதிரி நிற்குங்க. அடியில் இதே மாதிரி நிற்கிறத அடுத்த 2 செக்கு கொடுத்துவாங்க. இதுதான் வந்து ரெகுலரான வேலைங்க எங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயெல்லாம் வடிகட்டிக்க அப்புறம் ஃபில்ட்ரேஷன் ஆகிக்க அப்புறம் மறுபடியும் இதே மாதிரி அதில் இருக்கிற புண்ணாக்கை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனாதான் நமக்கு வந்து எண்ணெயோட உற்பத்தியில் ஒர்க் அவுட் ஆகுங்க. இல்லைன்னா இதெல்லாம் லாஸ் ஆயிருங்க. ஏன்னா எள்ளு வந்து இன்னைக்கு ஒரு 120 ரூபா 130 ரூபா வருதுன்னா இப்போ இது வேஸ்ட் ஆச்சுன்னா நமக்கு காசு போயிருங்க. அதனால எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி புண்ணாக்கு விற்கிற காசு, இது வந்து கடலை புண்ணாக்குங்க. நம்ம எள்ளு புண்ணாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் விலையே போகிறது இல்லைங்க. எள்ளு புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் மிக குறைந்த விலையில வித்துட்டு இருக்கிறனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விலை சேர்ந்து தான் வைக்க வேண்டியதாக இருக்குதுங்க. இல்லை இந்த புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்க, எண்ணெய் விலை உங்களுக்கு அதுலேருந்து குறையிறக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி சொல்றதுங்க, இன்னைக்கு இந்த எள்ளு புண்ணாக்கு வந்து 20 ரூபாய்க்கு தான் விற்கிதுங்க. இதே எள்ளு புண்ணாக்கு 40 ரூபாய்க்கு விற்றா அந்த 20 ரூபா குறையும் இல்லைங்க. அதே மாதிரி இந்த புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எப்படி நான் ஒர்க் அவுட் பண்ணுவோம்னா, எண்ணெய் எவ்வளோ வந்துச்சு உங்களுக்கே தெரியும் கணக்கு போடும்போது, எண்ணெய் எவ்வளோ வந்துச்சோ அதுலேருந்து அந்த புண்ணாக்கு விலையை கழிச்சு தான் எண்ணெயோட விலையை நிர்ணயம் பண்ணுவாங்க. அப்படிதான் வந்து ரெகுலராக நாங்கள் வந்து விலையை ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ ஆட்டி முடிச்ச உடனே ரப்பா ஒரு கணக்கு சிம்பிளாக போட்டுடலாங்க. நாமளே நல்லெண்ணெய் உற்பத்தி போயிட்டு இருக்குதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வர்றது இல்லைங்க. எண்ணெய் வந்து ஒரே மாதிரி ஒரே அவுட்புட்டு. நம்ம என்னதான் அனுபவப்பட்டாலும் என்னதான் பார்த்து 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 வாங்கிட்டு வந்தாலும் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இப்போ இது பாருங்க. இப்போ இந்த எள்ளு போன வாட்டி வாங்கிட்டு வந்ததுங்க. பாருங்க, நல்லா ராசியாக இருக்குது, நல்லா இருக்குங்க, எனக்கே தெரியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வாங்கிட்டு வந்ததுங்க, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அந்த அளவுக்கு திடமான எள்ளா இல்லைங்க. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 விவசாயிகிட்ட வாங்கின எள்ளுங்க. ஒரு 18 விவசாயிகிட்ட வாங்கின எள்ளுங்க. அப்போ என்னன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இதோட ஆயில் அவுட்புட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இது வந்து ஒரே விவசாயிகிட்ட வாங்கினதுங்க, உங்களுக்கே தெரியுங்க. இதே ஒரே விவசாயிகிட்ட வாங்கினது எள்ளு பாருங்க, நல்லா அப்படியே சூப்பராக விளைஞ்சிருக்குங்க. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயோட அவுட்புட் வந்து இதுக்கு எச்சா இருக்குங்க இந்த எண்ணெய்க்கு. அதே மாதிரி இதோட கலர் பாருங்க, இதோட கலர் பாருங்க, கொஞ்சம் டார்க்காக இருக்குங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்குது, இது வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குங்க. எங்களுக்கு என்னன்னா அவுட்புட் கம்மியான பரவலும், எண்ணெயோட அவுட்புட் கம்மியான பரவலும், ஆனால் கசப்பும் காரல் இல்லாமல் இருந்தால் மக்களுக்கு ஓகே. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எள்ளை எதுக்காக எடுத்தோம்னா, இந்த எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேரும்போது ஒரு 115 ரூபா ஆகுதுங்க. காஞ்சு ஆட்டும் போது க்ளீன் பண்ணி ஆட்டும் போது ஒரு 115 ரூபா ஆகுதுங்க. 115 ரூபா ஆச்சுன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து விலையை குறைச்சி தரலாம், ஒரு 50 ரூபா குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த எள்ளை வந்து போய் ஒரு 2.25 டன் எடுத்துகிட்டு வந்தேங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி ஆட்டும் போது 150 ரூபாய்ங்க. இதில் வந்த அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10.5லேருந்து 10.75 கிலோங்க. 10.5லேருந்து 10.75 கிலோ இந்த சிவகிரி எல்ல விலை எச்சு கொடுத்தாலும் இது நல்ல ரிசல்ட் வந்துச்சுங்க. ஆனால் இது வந்து நம்ம விலை குறைக்கலன்னு போய் என்னாச்சுன்னா எண்ணெய் வந்து அவுட்புட் வரதில்லை. இது வந்து ஏற்கனவே நாங்கள் வீடியோ போட்டோம், மறுபடியும் இன்றைக்கும் பார்த்துடலாங்க. ஏன்னா இன்றைக்கி ஆட்டிகிட்டு இருக்கோம் லைவாக, நீங்கள் இதையும் பார்த்துக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்கும் இது ஒரு அனுபவமாக இருக்கும், நீங்களும் தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்காக தான் உங்கள் நேரத்தை வீணடிக்கணும்னு நினைக்காதீங்க. இது வந்து ஆரோக்கியம் சார்ந்த விஷயம். ஒரு வேளை ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா ஒரு நல்ல உணவுப் பொருளுங்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டு வர வைக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி எவ்வளோ அனுபவப்பட்டாலும் ஏதோ ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஏன் நாங்கள் வந்து எத்தனை வருஷம் அனுபவம் ஆனாலும் புதுசாக வந்து பாடம் கற்றுட்டே தான் இருக்குங்க இந்த நல்லெண்ணெயில். அதே வந்து கடலெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் தான் வருதுங்க. கடலெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமாக பண்ணுறோம், 6.5 வருஷமாக இதே நிறத்தில் இதே கலரில் எங்களால் மெயின்டைன் பண்ண முடியுது. தேங்காய் எண்ணெய் ஒரே நேரத்தில் தான் வருதுங்க, இது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் இந்த நல்லெண்ணெய் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நிறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க, உங்களுக்கே தெரியுங்க. அதே மாதிரி எண்ணெயோட அவுட்புட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேறுபாடு இருக்குதுங்க. இதெல்லாம் ஒரு மேனுஃபேக்சராக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளுங்க. அதே மாதிரி நாம் என்னதான் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்தாலும் இதில் வந்து என்னன்னா நாங்கள் இதை சாப்பிட்டு பார்த்து தான் இந்த எள்ளை வாங்கிட்டு வருவோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கசப்போ காரலோ இல்லாமல் இருந்தாலே சூப்பரான விஷயங்க. அதாவது என்ன அவுட்புட்டை தாண்டி எங்களுக்கு வர லாபத்தை தாண்டி நாங்கள் விற்பனை பண்ணும்போது மக்கள் வந்து மக்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தரமானதாக இருக்கணுங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டி வைஸாக ஒரு காரில் இல்லாமல் ஒரு கருப்பட்டி போட்டு ஆட்டி நல்ல குவாலிட்டியாக அவங்க எதிர்பார்க்குற மாதிரி இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குவாலிட்டி பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து வெளியே போயிடுவாங்க. ஆனால் நாங்கள் பார்த்து பார்த்தா பண்ணியிருப்போம், அதனால தான் என்ன பண்ணுறதுன்னா ஒரு பொருளை உற்பத்தி பண்ணோம்னா அந்த பொருளை முதல்ல எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த பொருளை வந்து எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கசப்படிக்குதா, காரில் அடிக்குதா, நல்லா இருக்கா, சூப்பராக இருக்கா, நாங்களே சந்தோஷப்பட்டுக்குவோங்க. நாங்கள் சந்தோஷப்படும் போது தான் வீடியோ போடுவோம். தேங்காய் எண்ணெய் கண்ணாடி மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி நல்லா தெளிவாட்டும் போது ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த சந்தோஷத்தை வந்து பகிரணும் தான் வீடியோ போடுறோங்க. ஒவ்வொரு விஷயமும் குவாலிட்டியாக பண்ணும்போது நாங்கள் வந்து அதை வந்து பகிரணும்னு நினைப்போங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து இந்த பதிவுகளை போட்டிருக்கோங்க வாடிக்கையாளருக்காக. அதே மாதிரி உணவுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. உணவுங்கிறது உங்கள் உடலுங்க. உடலுங்கிறது ஆரோக்கியம். ஆரோக்கியத்துக்காக தயவு செய்து ஆரோக்கியத்துக்காக என்றைக்குமே காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. ஏன் தெரியுங்களா? தனி மனித ஆரோக்கியம் மிக முக்கியங்க. ஆரோக்கியம் இல்லைன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் எத்தனை நாளைக்கு நம்மளை வந்து பார்த்துக்குவாங்க. யார் வந்து நம்மளை ஆரோக்கியம் இல்லைன்னா அவ்வளோதாங்க. வீட்டில் வந்து பெட் ரெஸ்ட் ஆயிடுவாங்க. பெட் ரெஸ்ட் ஆயிட்டாங்கன்னா யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நம்ம வெளியே போய் ஒரு மக்கள் தொடர்புல இருந்து ஒரு மக்களோட படர்ந்து பழகி ஒரு சமுதாயத்தோட பழகி எல்லாத்தோட பழகி வரும்போது தான் நான் வந்து பயன்பட்டுருக்கோம். நம்ம பயன் இல்லாமல் இருந்தோம்னா நம்மளை யாருங்க பார்க்க போறோம்? நம்ம குடும்பம் அதிகபட்சம் நம்ம குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி குழந்தைகள் மட்டும்தான் பார்ப்பாங்க. மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே போனோம்னா யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏதோ நல்லா இருக்கீங்களா என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் வருவாங்க. அதாவது எதுக்காக சொல்றேன்னா, நம்ம வந்து வாடகை வீட்டில், ஒரு நல்ல வாடகை வீட்டில் ஒரு 5000மோ 10,000மோ கொடுத்து இருந்துக்கலாங்க. ஒரு 50 லட்சம் 1 கோடி கொடுத்து ஒரு கடை லோனை வாங்கி கட்டுறதை கட்டி ஒரு வீடு கட்டி அதுக்கு இஎம்ஐ கட்டி ஒரு 25 வருஷம் 30 வருஷம் இஎம்ஐ கட்டி நம்ம பசங்க பிள்ளைகளை படிக்க வச்சு அதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ்ட்ரா செலவு எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் பண்ணி டெவலப் பண்ண நினைக்கிறோங்க. ஆனால் நம்ம உடம்ப பார்த்துக்கிறோமா? உங்க உடம்ப நீங்க பாத்துக்கிறீங்களா? உங்க உடம்பு கூட பேசுங்க. என்ன வலிக்குது, என்ன பிரச்சனை, என்ன வேணும், என்ன எது நல்லது, எது கெட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்க உடல் கூட நீங்க கண்டிப்பா பேசுங்க. ஏன்னா நம்ம வாழ்ற இடமே நம்ம உடம்பு தாங்க. அதை மறந்துட்டோங்க. நம்ம வாழ்றதே நம்ம உடம்புல தாங்க. அந்த உடம்பு நல்லா இருந்தா தாங்க நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும். அதனால உங்க உடல் கூட பேசுங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் என்ன, ஆரோக்கியமான உணவுப் பொருள் நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா இல்லாத உணவுப் பொருளை உங்க உடம்பே ஏத்துக்காதுங்க. அதனால ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க. இப்போ இந்த நல்லெண்ணெய் வந்து ஆட்டி முடிய போகுதுன்னு நினைக்கிறேங்க. எண்ணெய் இறங்கிருச்சு. இறங்கிச்சுன்னா எவ்வளோ வெயிட் வருதுன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாங்க. பாருங்க, எல்லாம் ஆட்டி முடிய போகுது. எல்லாம் ஸ்லோவாயிருச்சுங்க. இந்த ஆட்டி முடிஞ்ச உடனே நம்ம வந்து என்ன வருதுன்னு பார்த்துடலாங்க. பாருங்க, எல்லாம் புண்ணாக்காயி எள்ளு போட்டும் போது எவ்வளோ அதிகமாக இருந்துச்சுங்க. எல்லாம் எண்ணெய் வெளியே வந்துருச்சு, புண்ணாக்கு மட்டும் தான் நிற்கிதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புண்ணாக்கோட அளவு கம்மியாக தான் இருக்குங்க. எண்ணெய் இறங்குறதும் ஸ்லோவாயிருச்சுங்க. பாருங்க, அப்போ இது முடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து ரப்பா நீங்கள் கால்குலேஷன் சொல்லிடுறேங்க, நீங்களே பண்ணுங்க. அப்புறம் என்ன ப்ரைஸ் வருதுன்னு நாமளே பார்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா இதில் வந்து டிரான்ஸ்பேரண்டா இருக்கிறது நல்ல விஷயங்க. ஏன்னா இதெல்லாம் தொழில் இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உணவுப் பொருளுங்கிறது, ஆரோக்கியமான உணவுப் பொருளுங்கிறது, தரமான உணவுப் பொருளுங்கிறது, இயற்கையான உணவுப் பொருளுங்கிறது இது வந்து தொழில் கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான அஸ்திவாரங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நம்ம சக மனுஷனா பிறந்துட்டோம். விளையாட்டு மாதிரி எல்லாருமே நீங்க யோசிச்சு பாருங்க. 80 வயசா இருந்தாலும் சரி, 60 வயசா இருந்தாலும் சரி, 50 வயசா இருந்தாலும் சரி, 30 வயசா இருந்தாலும் சரி, என்ன நம்ம இப்பதான் குழந்தையா இருந்த மாதிரி இருந்துச்சோம், அதுக்குள்ள இவ்வளவு பெருசாயிட்டோமா அப்படின்னு எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இருக்குங்க. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சின்ன குழந்தை இருக்கும் இல்லைங்களா? எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சின்ன குழந்தை இருந்துட்டே இருப்பாங்க. அப்ப என்னன்னா வாழ்க்கை எவ்வளவு வேகமா ஓடுது பாருங்க. நீங்க வாழ்க்கை ரேஸ்ல ஓடுற மாதிரி பணம் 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 பொருள் பணம் பொருள் பணம் பொருள்னு ஓடிட்டே இருந்தோம்னா வாழ்க்கை ரொம்ப வேகமாயிருங்க. வேகமாகும் போது என்னன்னா வயசு ஆயிருங்க. வயசானோம்னா என்னன்னா உடல் வந்து தேய்மானம் ஆயிரும். தேய்மானம் ஆகும்போது என்ன, அதுக்கு நம்ம கரெக்டான சத்துக்கள் கொடுத்துருக்க மாட்டோம். சத்துக்கள் கொடுக்கலன்னா என்ன ஆகுங்க, சீக்கிரமா நம்ம முடங்கிடுவோங்க. அதனால உடலையும் பார்த்துக்கணுங்க, ஆரோக்கியமாகவும் இருக்கணும். ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியங்க. ஆரோக்கியத்தை இப்போ நாங்கள் ஏதோ நாங்களும் வந்து இப்போ நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் பிசினஸ் தான் இருந்தேன். ஒரு 15 வருஷம் சூப்பராக 22 வயசு 23 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் 1.5 லட்சம் 2 லட்சம் சம்பாதிச்சிட்டு இருந்தேன். இதே ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி தொழில் ஆரம்பிக்கும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரிலாம் என்னால் இன்கம் ஏர்ன் பண்ண முடிஞ்சுச்சு. ஆனால் இன்னைக்கு சந்தோஷப்படுறேன் என்னன்னா ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி இல்லாமல் ஒரு நல்ல ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கும். அதாவது இந்த இயற்கையை கெடுக்காம ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவுப் பொருளை மக்களுக்காக உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்தோஷப்பட்டிருக்கோங்க. அதாவது பணம் காசுங்கிறது ரெண்டாவதுங்க, ஆனால் ஆரோக்கியங்கிறது எவ்வளோ முக்கியம்.
அதனால ஆரோக்கியத்துக்கான வேலையை எங்களுக்கு கொடுத்துருக்காப்புல. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துக்காக கை கோத்து கை கோத்து வாங்க. நிறைய பேர் நிறைய தகவல்கள் சஜஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. எங்க கஸ்டமர்ஸ், வாடிக்கையாளர், நிறைய சகோதரிகள், நிறைய அண்ணன் தம்பிகள், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சஜஷன்ஸ், நிறைய ஹெல்ப் பண்றாங்க. நிறைய ப்ராடக்ட் டெவலப் பண்ணி பற்றி சொல்றாங்க. நிறைய நல்ல பொருளை தயாரிக்க சொல்றாங்க. அதனால நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கை கோத்து எங்களை கூப்பிட்டு போறாங்க. இயற்கையும் இறைவனும் வந்து பார்த்தீங்கன்னா கூடவே இருந்து இந்த நல்ல உணவுப் பொருளை பண்ணி நம்ம ஆரோக்கியமாக வாழ்றதுக்காக வழி பண்ணிட்டு இருக்காங்க. வாடிக்கையாளர்கள் நல்ல தரமான உணவுப் பொருளை வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தாலே இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதுக்காக தான் வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவு உற்பத்தி சம்பந்தமான பதிவுகள்லாம் போட்டே இருக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து ஆட்டி முடிய போகுது. ஆட்டி முடிஞ்சுன்னா நீங்கள் வந்து கணக்கு பார்த்துடலாங்க. சும்மா ரஃபாக ஒரு கணக்கு பார்த்துடலாங்க. கடலையெல்லாம் முடிஞ்சுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட வசதி நிறைய தேவைப்படுதுங்க. இட வசதி இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணவே முடியாது. பாருங்க, வாங்கிட்டு வந்த மூட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருப்பு இருக்குது. இப்போ இதுதான் ஆட்டோனுங்க. கடலை தான் மெயினாக நமக்கு இருக்கிறதுனால இப்போ வந்து இது பாருங்க, சிவகிரியிலேருந்து வாங்கிட்டு வந்தது இன்னும் முடியலைங்க. இப்போ மயிலம்பாடியிலேருந்து வாங்கிட்டு வந்ததை ஆட்டிகிட்டு இருக்கோம். இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலான்ட்டுங்க. கடலையெல்லாம் முடிஞ்சுங்க. ஆக்சுவலி இங்கே தான் கடலை வச்சுருப்போம். கடலையெல்லாம் ஓரளவுக்கு ஆட்டி முடிஞ்சாச்சு. கடலெண்ணெய் அடுத்த ஒரு 10 நாளைக்கு ஸ்டாக் இருக்குது. அதனால நல்லெண்ணெய் ஆட்டிடலாம்னு சொல்லிட்டு இப்போ நல்லெண்ணெய் ஆட்டிட்டு இருக்கோம். அதே மாதிரி தேங்காய் எண்ணெயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை இறக்கமாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் அதிகமாக ஸ்டாக் பண்ணலைங்க. இப்போ 400 ரூபாய்க்கு தேங்காய் எண்ணெய் விற்றுட்டு இருக்கோம். அந்த தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா 2 கேன் இருக்குது. அங்கே ட்ரம்மில் எவ்வளோ இருக்குன்னு தெரியலைங்க. எதனால் சொல்கிறேன்னா ஒவ்வொரு வேலையும் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி உங்களுக்கு வந்து நேரடியாக நீங்கள் பார்த்துக்கலாம், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு உண்மையாக என்ன நடக்குது, ஒரு நிறுவனத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் நேரடியாக பார்த்து தெரிஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆரோக்கியம் இல்லாத பொருளையோ ஒரு கலப்படமான பொருளையோ வாங்க மாட்டோம். பாருங்கள், எப்போவுமே ட்ரையருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிட்டே தான் இருக்குங்க. ஏதோ ஒன்று உணவுப் பொருள் வந்து காஞ்சிட்டே தான் இருக்கும். பாருங்கள், எள்ளு காய வச்சோம். இது வந்து காலையில் வந்து காய போட்ட எள்ளுங்க. காலையில் காய வச்ச எள்ளு நல்லா காஞ்சிருச்சுங்க. அதாவது பச்சை வாசம் போகணும். பச்சை வாசம் போய் அந்த அந்த சூடு இருந்தால் தான் எண்ணெய் நல்லா இருக்குங்க. இந்த ட்ரையரும் வந்து கொஞ்சம் சரி பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருக்குங்க. இதுக்குண்டான சீட்டு வந்துருச்சு. அதுக்கான வீடியோ போட போகிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த சோலார் ட்ரையர் உணவு உற்பத்திக்காக கேட்குறீங்க. இதை வந்து நாங்களே அமைச்சுக்கிட்ட சோலார் ட்ரையருங்க. மிக சுலபமாக கம்மியான விலையில். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 1000 சதுரடிங்க. 1000 சதுரடி நாங்கள் போட்டது கொஞ்சம் மறந்துருச்சுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 125 ரூபாலேருந்து 150 ரூபா தான் வந்துச்சுங்க. அதாவது ஒரு 1.25 லட்சத்துலேருந்து 1.5 லட்ச ரூபா தான் இது ஆச்சுங்க. இது நாங்களே எங்கள் சொந்த இதில் ஒரு ஃபேப்ரிகேட்டரை வச்சு நாங்களே பண்ணிக்கிட்டதுங்க. அதனால் டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கிரானைட்டில் போடலைங்க. இதுவே நல்லா சூடு வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் டைல்ஸ் வாங்கி இந்த கலர் டைல்ஸ் மிக்சட் டைல்ஸுங்க. இந்த மிக்சட் டைல்ஸ் வாங்கி போட்டோம். இதே சூப்பராக இருக்குதுங்க. நல்ல தரமானதாக, ஒரு டஸ்ட் இல்லாமல் குப்பை இல்லாமல் சூப்பராக காயருக்கு ஒரு தரமான கூடாரமாக இருக்குங்க. சூரிய கூடாரமாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அடுத்த வீடியோ அந்த ட்ரையர் வந்து ரெடி பண்ணும்போது கண்டிப்பாக ட்ரையரை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஈவன் ஸ்ரீலங்காலேருந்து எல்லாம் சிங்கப்பூர்லேருந்துலாம் கேட்குறீங்க. அந்த ட்ரையருக்கான சீட்டு தான் இதுங்க. அந்த ட்ரையருக்கான சீட்டு வந்து இந்த லூதியானாலேருந்து வந்திருக்குங்க. சேம் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன விலைக்கு வாங்கினோமோ அதே ரேட்டு தான் போட்டிருக்காங்க. விலையில எந்த மாற்றமும் இல்லைங்க. அதனால் இது மாற்றும் போது ஒரு வீடியோ போட்டுடலாங்க. இப்போ எண்ணெய் ஆட்டி முடிஞ்சுன்னு நினைக்கிறேங்க. இப்போ போய் நம்ம அந்த எண்ணெயோட எடையை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நீங்களும் ஒரு பேப்பர் பேனா ரஃபாக எடுத்து வச்சுக்கோங்க. நானும் கால்குலேட்டர் எடுத்துக்கிறேங்க. ஜீவா அந்த எண்ணெயை வெயிட் போட்டு அதுக்கப்புறம் இல்லை எண்ணெய் ஆட்டி முடிஞ்சுங்க. புண்ணாக்கு தோண்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு வெயிட் போட்டு நம்ம இது பண்ணிடலாம். ஏன்னா புண்ணாக்கு தோன்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதுக்கு முன்னாடி வெயிட் பார்த்துடலாங்க. இந்த வாட்டி எண்ணெய் எவ்வளோ வந்திருக்குன்னு எனக்கே தெரியாது. இதே சர்ப்ரைஸ் தாங்க, எங்களுக்கும் சர்ப்ரைஸ் தான். வீடியோவில் என்ன வருதோ அதுதாங்க. நாங்கள் வந்து இந்த ஒளிவு மறைவு பிளான் பண்ணியெல்லாம் எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா அதோட தேவையும் இல்லைங்க. 11.5 கிலோ வந்திருக்குங்க. இந்த வாட்டி 11.5 கிலோ வந்திருக்கு. இந்த பாத்திரத்தோட ஊற்றிட்டு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், வீடியோ லைவாக தான் இருக்குது. நம்ம எதுவுமே பண்ணல. மூடி எடுத்து வைக்க போயிருக்காரு. இந்த வாட்டி கொஞ்சம் சேர்ந்து வந்திருக்கா
அந்த
எண்ணெய் கொஞ்சம் சேர்ந்து வந்திருக்கு போல இருக்குது. ஏன்னா நாங்கள் இந்த பாத்திரம் வந்து 1 1 200 அந்த மாதிரி 1.5 போல் வருங்க. பாத்திரலாங்க எவ்வளோ வருதுன்ட்டு. 11 11,500 ஜீவா,
500. ஆமாம்.
11,500 இருந்துச்சுங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ரேட்டு குறைச்சிருவோம். அதுக்கான விஷயந்தாங்க. 11.5 கிலோ இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. 11.5 கிலோ 1,840ங்களா?
ஆமாம். ஆமாங்க.
11.5 கிலோ ஒரு 1,900ன்னு வச்சுக்கோங்க.
ஆ 1
அப்போது எவ்வளோ வருதுங்க? 11.5ல் 2 போச்சுன்னா 9.5, 9.5 அதில் ஒரு 120, ஒரு 9.600 வருது இல்லைங்களா?
11, 11.5, 9.5, 200, 600. ஆமாங்க.
9,600 வருதுங்க. 9,650 வருதுங்க வெயிட்டு.
ம்.
அதாவது அதாங்க இந்த வாட்டி வாங்கின எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா 9,650 வருதுங்க. இதுதான் இந்த வாட்டி உற்பத்தி ஆனதுங்க. இதை வந்து நாங்கள் எப்படி கணக்கு போடுவோம்னா 9,650. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கணக்கு போடலன்னா 9,650ங்க. 9,650. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறுபடியும் ஃபில்ட்ரேஷன் பண்ணும்போது ஒரு 4% கசடு போகுங்க. 4%. அப்போது மைனஸ் 9,650ங்க.
9264ங்க. 9250ன்னு வச்சுக்கோங்க. 9250 டிவைட் பை 0.910. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்ரு 10.160 லிட்ரு வந்திருக்குங்க. 10.160 வந்திருக்குங்க. 10 லிட்ரு 160 மில்லி வந்திருக்குங்க. இதை நாங்கள் எப்படி கணக்கு போடணும்னா, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 22 கிலோ எள்ளு இன்ட்டு 115 ரூபா, 2530 ரூபாய்ங்க. இது கூட கருப்பட்டி ஒரு 2 கிலோங்க. கருப்பட்டி ஒரு 2 கிலோ. 2 கிலோ கருப்பட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் நாங்கள் போட்டோம்னா ஒரு 460 ரூபாய்ங்க. 460 ரூபா, 2990 ரூபாய்ங்க. ஒரே நிமிஷங்க. 22 கிலோ எள்ளு இன்ட்டு 115, 2530 ப்ளஸ் ஒரு 460, 2990. இது வந்து டிவைட் பை 22 கிலோ எள்ளு இன்ட்டு 115 ரூபாய்ங்க, 2530 ப்ளஸ் ஒரு 460 டிவைட் பை 10.160ங்க லிட்டரில் போட்டோம்னா 295 ரூபா வருதுங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா plus current bill, PET bottle, labour, இது வந்து ஒரு 30 ரூபா போடுவோங்க. 30 ரூபா போட்டோம்னா 325 ரூபா வருதுங்க. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒர்க் அவுட்டு. இந்த வந்து ரெகுலராக நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு இது ஓகேனா இதே மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் எண்ணெய் விலையை குறைச்சிருவோங்க. இது வந்து லைவாக ஓப்பனாக என்ன வந்துச்சோ இதுதாங்க. இந்த லைவில் நான் என்ன சொல்கிறோம் அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்லெண்ணெயோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 360 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வருங்க. இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இது ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அடுத்த வாட்டி வந்து நல்லெண்ணெய் விலை ஒரு 360 ரூபா ரேஞ்சுக்கு வருங்க. நாங்கள் மறுபடியும் அடுத்த வீடியோ போடுறோம். அடுத்த வாட்டி செக் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 வாட்டி தரவாக செக் பண்ணிவிட்டு இந்த கணக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா, ஏன்னா கொஞ்சம் லைவாக போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவசரத்தில் எதுவும் சொல்லுவோம், இது கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி நல்லெண்ணெயோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரீசனபுளாக பெஸ்ட்டு ப்ரைஸாக கொடுக்கலாங்க. இன்றைக்கி நல்லெண்ணெயோட தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ஸோ ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருளை காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. குவாலிட்டியான உணவுப் பொருளை காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. முக்கியமாக இன்றைக்கி அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைகளுக்கு விவசாயத்தை கொஞ்சமாக சொல்லிக் கொடுங்க. விவசாயம் பண்ண முடியலன்னா கூட வீட்டில் மாடி தோட்டம், இந்த மாதிரி மழை காலத்தில் மாடி தோட்டம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நமக்கான கெமிக்கல் இல்லாத உணவுப் பொருட்களை கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுப் பொருள் கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி குழந்தைங்க நாளைக்கு ரொம்ப ஆரோக்கியம் முக்கியங்க. அதனால் ஆரோக்கியமான உணவுப் பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம். ஆரோக்கியமான உணவுப் பொருளை தொடர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஆரோக்கியமான உணவுப் பொருள் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.